Audio Jungle.
வணக்கம். கஜா டிவி முக்கிய செய்தி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் கல்வியாண்டில் பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்ற பள்ளி மாணவ மாணவிகளுக்கு முன்னாள் மாணவர் சங்கம் சார்பில் கல்வி ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் இடலாக்குடி சதாவதானி செய்குத்தம்பி பாவலர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர் சங்கம் சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் கல்வியாண்டில் முதல் மதிப்பெண் பெற்ற பத்தாம் வகுப்பு மாணவி பவ்ஸ்னாவுக்கு ரூபாய் இருபத்தையாயிரம், பதினொன்றாம் வகுப்பு மாணவன் ஹரிசுக்கு ரூபாய் பத்தாயிரம், பன்னெண்டாம் வகுப்பு பரத்துக்கு முப்பத்தையாயிரம் கல்வி உதவித்தொகை நாகர்கோயில் மாநகராட்சி மேயர் மகேஷ் வழங்கினார். நிகழ்ச்சிக்கு தலைமை ஆசிரியை கவிதா தலைமை வகித்தார். முன்னாள் மாணவர் சங்க தலைவர் ஹாஜிபாபு அனைவரையும் வரவேற்றார். மாவட்ட கல்வி அலுவலர் மோகன் சிறந்த ஆசிரியை ஆசிரியைக்கான பரிசுகளை வழங்கினார். நிகழ்ச்சிக்கு சங்க நிர்வாகிகள் அன்சாரி, ஆறுமுகம், டாக்டர் சேக் முகமது, தாஹா பரூக், வி. எம் அன்வர், வடிவேல் முருகன், வழக்கறிஞர் ஜவஹர், டாக்டர் அசாதுதீன், யூசுப், ஊனா சாகுல், இஸ்மாயில், மேக்கின் உள்ளிட்ட கழக முன்னோடிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஆசிரியை கலா நன்றி கூறினார். மாமன்ற உறுப்பினர் பியாசா ஹாஜிபாபு நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார்.
நான் இந்த பள்ளியில் முன்னாள் மாணவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் எஸ்எஸ்எல்சி படித்து முடித்தவன். இந்த முன்னாள் சங்க மாணவர் மாணவர் சங்க இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற மிகவும் நன்றி நன்றியுடனாக இருக்கிறேன். இது இந்த மாதிரி நடத்தக்கூடிய நடந்துக்கு சேவை சங்கம் சேவை திலகம் மிஸ்டர் ஹாஜி பாபு அவர்களும் தியாசா ஹாஜி பாபு அவர்களும் எடுத்த முயற்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த மாதிரி இந்த மாதிரி மே மேலும் இந்த மாதிரி பல நிகழ்ச்சிகளை அவர்கள் நடத்த நடத்த என்னுடைய உழைப்பையும் நான் கொடுப்பேன். மற்றபடி எல்லா மாணவர் சங்க நான் நான் மா- மாணவ க- நண்பர் உதவிகளும் நண்பர்களும் அவர்களுக்கு உதவி செய்வார்கள். இந்த இது மாதிரி இந்த மாதிரி விழாக்கள் சிறக்க எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சந்தோஷப்படுத்துங்க.
இந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவர் சங்கத்தினுடைய பிஆர்ஓவாக இருந்து கொண்டிருக்கிறேன். இந்த பள்ளியிலே நடைபெறக்கூடிய ஒவ்வொரு எஸ்எம்எஸ் மீட்டிங்கிலுமே இந்த பள்ளியினுடைய சுற்றுச்சுவர் உயரம் குறைவாக இருப்பதையும் அதற்காக ஒரு முயற்சி எடுத்து அந்த சுற்றுச்சுவரை உயர்த்துவதற்காக வேண்டிய ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் இன்றைய சிறப்பான நிகழ்ச்சியில் மாநகர் மன்ற உறுப்பினர் அருமைக்குரிய பியாச ஹாஜி பாபு அவர்களும் அவர்களுடைய கணவர் திரு ஹாஜி பாபு அவர்களும் இன்றைக்கு வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்த அருமைக்குரிய மாநகர தந்தை மேயர் மகேஷ் அவர்களிடத்திலே இந்த மேடையிலேயே கோரிக்கை வைத்ததும், அவர் இந்த சுற்றுச்சுவரை மாநகராட்சியின் சார்பில் பல்வேறு திட்டங்கள் இருந்தாலும் ஏதாவது ஒரு திட்டத்தின் அடிப்படையில் இந்த பள்ளிக்கு மிக மிக தேவையாக இருக்கிற அந்த சுற்றுச்சுவரை உயர்த்தி கட்டி தருவேன் என்கிற ஒரு ஒரு அழகான ஒரு முடிவினை இந்த மாமன்றத்தில் அறிவித்திருக்கிறார்கள். அதற்காக முயற்சி எடுத்த இந்த மாநகர் மன்ற உறுப்பினரையும் அவருடைய கணவருமாக இந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவர் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஹாஜி பாபு அவர்களையும் இந்த நேரத்தில் வாழ்த்துகிறோம். அதேபோல் எஸ்எம்சியினுடைய உறுப்பினர்கள் அத்துணை பேருமே இந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்கு சிறப்பாக பணி செய்வோம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் குறிப்பிடுகிறேன். நன்றி.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப் மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.